Shakthi HD பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்களுக்கு வணக்கம். அன்பான விவசாய பெருமக்களே, உங்கள்கிட்ட நல்ல வடிகால் வசதியுள்ள நீர் தேங்காத செம்மண் நிலம் அல்லது செம்மண் கலந்த மணற்பாங்கான நிலம் இருக்கா? மிக விரைவில், அதாவது 40லிருந்து 50 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு விளைச்சல் வரும்னு எதிர்பார்க்குறீங்களா? அதுக்கு நல்ல விலை கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பயிர் இந்த பொரியல் தட்டையாக தான் இருக்கும். வாங்க, இந்த பொரியல் தட்டையில் இருக்கக்கூடிய சிறப்புகளையும் அதை எப்படி விளைய வைக்கலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. சாதாரண தட்டை பயிருடைய பிறப்பிடம் ஆப்பிரிக்கா, குறிப்பாக எத்தியோப்பியா. இதோடைய ஆங்கில பெயர் கோப்பி. இதோடைய அறிவியல் பெயர் விக்னா விங்கிகுலேட்டா. இதோடைய குடும்பம் ஃபேபேசியே. இதோடைய பிற தமிழ் பெயர்கள் காராமணி, தட்டான் பயிறு, தட்டைப்பயிறு. நாம் வழக்கமாக பயன்படுத்துகிற தட்டைப்பயிரை பயன்படுத்தி குழம்பு வகைகள், சட்னி, சுண்டல் இதெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையே சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி தான் இந்த பொரியல் தட்டை தயார் பண்ணியிருக்காங்க. இந்த பொரியல் தட்டையோடைய உற்பத்தியாகிற பெரும்பான்மையான காய்கள் கேரளாவில் தான் பயன்படுத்தப்பட்டுருக்கு. இது எது எதுக்காக பயன்படுது அப்படின்னா, அவியல், பொரியல், கூட்டு, இந்த மாதிரி விதவிதமான காய்கறி ஐட்டங்கள் செய்கிறதுக்கெல்லாம் இந்த பொரியல் தட்டை காய்களை பயன்படுத்துகிறாங்க. சாதாரண தட்டை பயிர்கள் மானாவாரி நிலத்திலும் வளரக்கூடியது. ஆனால் இது வந்து காய்கறி பயிராக இருக்கிற காரணத்தினால இதுக்கு கண்டிப்பாக நீர் பாய்ச்சணும். இதை நடவு செய்யும்போது பார்கள் அமைச்சு தான் நடவு செய்யணும். இதோடைய ஒரு செடிக்குடைய இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 2 அடியிலேருந்து 3 அடி கண்டிப்பாக விடணும். மண் அமைப்பை பொறுத்து 2 அடியோ அல்லது 3 அடியோ நம்ம கொடுத்துக்கலாம். 20வதுலேருந்து 30வது நாளில் இதில் நிறைய கொழுந்துகள் வர ஆரம்பிக்கும். அந்த கொழுந்துகளை நம்ம கிள்ளி விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதோடைய பசுமை வளர்ச்சியை தடைப்படுத்தி பூக்க செய்யணும்னா அந்த கொழுந்துகளை கண்டிப்பாக கிள்ளி விடணும். அப்படி இல்லாட்டி செடிகளுக்கு செடி பின்னிக்கிட்டு பூக்க அதோடைய தன்மையை இழந்து பூக்கள் ரொம்ப ரொம்ப குறைவாகிடும். சில சமயங்களில் பூக்காமல் கூட போயிடும். அதை பூக்க செய்கிறதுக்காக இந்த கொழுந்துகளை கிள்ளி விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சமயத்தில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளான த்ரிப்ஸ், ஏபிட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அசுவினி எல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். இதை நம்ம எளிய வகையான பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். 45லிருந்து 50 நாளில் இந்த செடிகள் பூக்க ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட இலைகளை தின்றதுக்காக லீஃப் ஃபீடர்ஸ், ஹேரி கேட்டர்பில்லர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நாம் ஏற்கனவே பயன்படுத்தின மருந்துடைய வீரியத்தன்மையை விட அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு மருந்தை பயன்படுத்தி அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இதுதான் பெரும்பான்மையாக ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதல்கள். இது தவிர எப்போவாவது அரிதாக மட்டும்தான் இதோடைய காய்கள் மற்றும் பிஞ்சுகளை சாப்பிட்ற மாதிரி புழுக்கள் வரும். அதை கட்டுப்படுத்துறதுக்கும் நாம் மருந்துகள், சரியான மருந்துகளை பயன்படுத்தும் போது இது செலவு குறைவாகவும் அதிக விளைச்சல் தரக்கூடியதாகவும் இருக்கும். நோய்களை பொறுத்தவரை இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நாம் முன்னாடி சாகுபடி பண்ண பயிருடைய தன்மையை பொறுத்து இதில் வந்து டைபேக் சிம்டம், அதாவது எரிந்து இருந்த மாதிரி செடி இறந்து போகிறது அல்லது வேரழுகல் நோய் ஏற்படலாம். எதுக்கு நாம் தரமான விதைகளை பயன்படுத்தியிருந்தால் இந்த குறைபாடுகள் வராது. அல்லது நம்ம முன்னாடி பயன்படுத்தின பயிர்களை பொறுத்து அதில் அந்த நோய் தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து பண்ணால் இந்த நோய் தாக்குதல் வராமல் நம்ம காப்பாற்றலாம். சத்து குறைபாடுகளை பொறுத்த வரைக்கும் போரான் சத்துடைய குறைபாடு தான் பெரும்பான்மையாக ஏற்படும். அதன் காரணமாக காய்கள் வந்து சின்னதாகவோ அல்லது நேராக இல்லாமல் வளைஞ்ச மாதிரி காய்களாகவோ சில சமயங்களில் பிஞ்சுகள் கூட கருகி போக ஆரம்பிக்கும்.
களைகளை பொறுத்த வரைக்கும் 15லேருந்து 20 நாளில் முதல் களை வெட்டினாலே போதும். அதுக்கப்புறம் களை வெட்ட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அதுக்குள்ளே செடிகள் வந்து அந்த கேனாப்பி ஃபுல்லாமே மூட ஆரம்பிச்சிடும். அதன் காரணமாக களைகள் சரியாக வளராமல் அப்படியே அமுங்கி போயிடும். இரண்டாவது உரம் செடிகள் பூக்க ஆரம்பிக்கும் போது கொடுக்கலாம். இந்த செடிகளை பொறுத்த வரைக்கும் போரான் சத்து, பொட்டாஷ் சத்து, கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிற காரணத்தினால இது எந்த உரங்களில் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி உரங்களை கொடுக்குறது மிகச்சிறப்பு. அது போக நம்ம முதல் உரம் இடும்போதே நுண்ணூட்டச்சத்து கலவைகளை கூட இட்டுட்டோம்னா இந்த சத்து குறைபாடுகளெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. விளைச்சலை பொறுத்த வரைக்கும் அரை ஏக்கரில் 100 கிலோவிலிருந்து 250 கிலோ வரைக்கும் அறுவடை பண்ணலாம். இந்த காய்களுடைய விலை மதிப்பு ரூபாய் 3லிருந்து, அதாவது 1 கிலோ காய்கள் ரூபாய் 3லிருந்து அதிகபட்சமாக 35லேருந்து 40 ரூபா வரைக்கும் கூட விற்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விளைச்சல் தரக்கூடியது. 3 நாளைக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணலாம். நாம் பராமரிக்கிறதை பொறுத்து இந்த செடிகள் 6 மாதங்கள் வரைக்கும் கூட காய்ச்சிக்கிட்டே இருக்கும். பொறியல் தட்டை சாகுபடியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஏக்கரில் ஒரே சமயத்தில் சாகுபடி பண்ணாமல் ஒரே ஏக்கரை இரண்டாவோ மூன்றாவோ பிரித்து அடுத்தடுத்த கால இடைவெளிகள், அதாவது குறைஞ்சது 15லேருந்து 20 நாட்கள் இடைவெளி வர மாதிரி அதிகபட்சமாக 1 மாதம் 1.5 மாதம் வரைக்கும் கூட இடைவெளி கொடுத்து அடுத்தடுத்த நிலங்களை சாகுபடி பண்ணுறது மிகச்சிறப்பு. அப்படி பண்ணால் தான் அறுவடை பண்ணுறது எளிமையாக இருக்கும். பராமரிப்பு செலவுகள் குறைவான அதிக லாபம் தரும் பொறியல் தட்டையை சாகுபடி செய்வீர், அதிக பலன் பெறுவீர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.